வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மனநிறைவு பெருகட்டும், வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும், லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல பஞ்சாங்க விவரம், திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் ஏழாம் நாள் சனிக்கிழமை, ஆங்கிலத்தில் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைய நாளில் காலையில் பதினொன்று முப்பத்தி ஆறு வரைக்கும் அமாவாசை திதியும் அதற்கு பிறகு பிரதமை திதியும் காணப்படுது. நாள் முழுவதும் மக நட்சத்திரம் காணப்படுது. ஒன்று இருபது வரை, மதியம் ஒன்று இருபது வரை பரிகநாம யோகமும் அதற்கு பிறகு சிவநாம யோகமும் காணப்படுது. காலையில் பதினொன்று முப்பத்தி ஏழு வரைக்கும் நாகவக்கரணமும், இரவு பதினொன்று முப்பத்தாறு வரைக்கும் பத்திரைக்கரணமும் அதற்கு பிறகு பவக்கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தோம்னா நாள் முழுவதும் அமிர்த யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தோம்னா கிழக்கு திசையில் காணப்படுது. அதுக்கான பரிகாரம் தயிராகும். கிழக்கு திசையை நோக்கி ஏதாவது தேவை இருப்பின் அவசியமாக போக இருக்கிறவங்க தயிரை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியம் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மைகம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய நாளில் காலையில் அமாவாசை திதி இருக்குது. அமாவாசை திதினா பித்ருக்கான கடன்களை செய்யுங்க. காலையில் எழும்புறது, ஒரு விரதமாக இருக்கிறது, கோயிலுக்கு போகிறது, ஒரு விளக்கு போடுறது, மோட்ச விளக்கு போடுறது, பித்துர்கள்ட்ட பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணுறது. அதே நேரத்தில் அதுக்கு பிறகு வீட்டுக்கு வந்து காக்காக்கு சோறு வச்சுட்டு நீங்களும் சாப்பிட்றது நன்மைகள் தரும். ஒரு தானம் கொடுக்கறது, நீருடன் உணவு தானம் கொடுக்கறது. இந்த எள்ளு தண்ணி இறைக்க முடிஞ்சவங்க அதை நீரில் இறைக்கலாம். ஓடும் நீரில் நீங்களே போயிட்டுனாலும் செய்யலாம். இல்லை ஒரு அதுக்கான ஒரு பிராமணரை பிடிச்சி செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். முளைக்காத இடத்துல இந்த எள்ளு தண்ணியை இறைக்கிறது நன்மையை தரும். அதுவும் ஓடு நீரில் இருந்தால் நன்மைகள். கடல் சார்ந்த இடங்கள் அல்லது பெரிய மரங்கள் இருக்கிற இடத்துக்கு கீழே நீங்கள் வந்து இந்த எள்ளு தண்ணி இறைக்கலாம். ஏன்னா அந்த இடங்களில் சிறிய தானியங்கள் முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ ஓடும் நீரில் இறைக்கிறது இன்னும் நன்மை தரும். அந்த பித்ருக்களுடைய அருளாசியும் பெறுறது நன்மை தரும்.
அது முடிய அமாவாசை முடிய பார்த்தீங்கன்னா பிரதமை திதி இருக்குது. நான் எப்போவுமே பிரதம திதியிலையும் சரி தூய திதியிலையும் எந்த ஒரு நல்ல நல்ல காரியங்களும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். அதனால் இன்றைக்கு அந்த நாளுகளை விட்டுட்டு அடுத்து அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் உங்களுக்கு எப்பவும் சொல்கிறது, நாங்கள் சொல்கிறது பொது பலன். அந்த பொது பலன் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேலை செய்யுதுங்கிறத புரிஞ்சு கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ஜன ஜாதகத்தை ஒப்பிடணும். அதில் ராசியோட பலனை மட்டும் பார்க்காதீங்க, லக்ன பலனையும் பாருங்கள். ராசி அப்படிங்கிறது உயிர் சார்ந்த விஷயமாகவும், ராசிங்கிறது மனம் உடல் சார்ந்த விஷயமாகவும், லக்னம் என்பது உயிர் சார்ந்த விஷயமாக இருக்குது. அப்போ உடல் உயிர் மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பாருங்கள், உயிர் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் பாருங்கள். இதோட உங்களுடைய மகா திசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு பார்த்துக்கொள்ளுங்க. அந்த தசைநாதனோ புத்திநாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்காராங்கிறதையும் பார்த்துக்கொள்ளுங்க. இவ்வளோத்தையும் பார்த்துக்கிட்டு ஒரு பலனை நீங்கள் யார் சொல்கிற பலனையும் கேட்டால் மாத்திரம்தான் அது உங்களுக்கு வேலை செய்யும். இப்போ சாதாரணமாக ஒரு ராசியை எடுத்துட்டால் பல யூடியூப் சேனல்களில் பல ஜோதிடர்கள் தெளிவாக நிறைய போடுறாங்க. இன்று முதல் உனக்கு ஒரு நல்ல காலம் ஆரம்பிக்குது, இது ஒரு கோடீஸ்வர யோகம் இருக்குது, தேவதை போல ஒன்று பெண் ஒருத்தி தேடி வருவா, உன்னோட பெருச இதெல்லாம் தீருது அப்படின்னு பல விஷயங்களை பற்றி சொல்கிறாங்க. இது ஏன் பல பேருக்கு நடக்குது இல்லைன்னா இதோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தா தான் அதுக்கான தெளிவான விஷயம் கிடைக்கும். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்று கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது, இன்று வியாபார ரீதியாக கடல் கடந்து வியாபாரங்கள் செய்பவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு நல்ல நாளாக இருக்கிறது. அது நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்குது. தொழில் விருத்திகள் ஏற்படக்கூடியதாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழிலை இது இவனால் இருந்த நஷ்டங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தேவையற்ற செலவு இனங்கள் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கல்வி கற்பவங்களுக்கு சிறப்பான வா இது இருக்குது. ஆண் குழந்தைகள் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. குழந்தைகள் இப்படி பல நன்மைகளுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை வழி உறவினர்கள், தந்தை சார்ந்த விடயங்களில் கவனம் செலுத்தணும். அதே மாதிரி கல்வி சார்ந்த விடயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதாக இருந்தால் அது தொழில் சார்ந்ததாக இருக்கலாம், கல்வி சார்ந்ததாக இருக்கலாம், திருமணம் சார்ந்ததாக இருக்கலாம். வாழ்க்கையை மாற்றக்கூடிய எந்த ஒரு முடிவு எடுக்கிறதாலும் அதுக்குரிய நாளாக இன்றைய நாள் இல்லை. அதனால கொஞ்சம் நிதானமும் அமைதியும் தேவை. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சூரிய பகவான், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், குலதெய்வம் கர்ணா யோகா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஏதாவது தொழில் செய்கிறவங்களாக இருக்கட்டும், வியாபார நிலையங்களில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், அவங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் செய்கிற இடங்கள்லையும் வியாபாரம் செய்கிற இடங்கள்லையும் அதே மாதிரி போக்குவரத்துகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில விபத்துக்கள் ஏற்பதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதனால் கொஞ்சம் கவனமாக அந்த நிறுவனங்களில் வேலை செய்யும் போது கவனமாக இருங்க. போக்குவரத்து இருக்கிற கவனமாக இருங்க. வீட்டில் இருந்து பணிப்பெண்ணாக இருக்கிறவங்க, வீட்டில் இருந்து வேலை செய்கிறவங்க, படிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி தந்தை வழி சொத்தோ இல்லை இன்சூரன்ஸ் சொத்தோ எதிர்பார்த்துருந்தா இல்லை தடையோ தாமதங்களை ஏற்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி விடயங்கள் நம்ம களவு போகிறது, சாதனங்கள் தொலைந்து போகிறது, இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள ஆஞ்சநேயர், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமையும். கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தையில் இருப்பவங்கள்லாம் இந்த இன்னைக்கு கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. கணவன் மனைவி விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கருத்து வேறுபாடுகள் வர்றதா இருந்தால் அதை கொஞ்சம் கடந்து போகிறதுக்கு பாருங்கள். திருமணம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும், வாழ்க்கை சம்மந்தப்பட்ட திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் கவனம் தேவை. உறவினர்கள், நண்பர்கள், குழந்தைகள், கூட வேலை செய்கிறவங்க, பங்குதாரர்கள், நண்பர்கள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி, சூரிய பகவான், குலதெய்வம், கருணாநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்மராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடன் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிணக்குகள்லாம் தீர்ந்து இன்றைக்கு சுகமான முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நாளாக தொழில் தேடுபவர்கள், தொழிலை மாற்ற முயல்பவர்கள், தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை அடைய நினைப்பவர்கள் அதுக்கான வாய்ப்பாக இருக்குது. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சில முன்னேற்றங்கள் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகளை இனங்காண்றது, அவங்களை வெற்றி கொள்றதுக்கான வாய்ப்பும் இன்றைய நாள் இருக்குது. நோய்கள்லேருந்து விடுபடுறது அல்லது நோய்க்கான சரியான சிகிச்சையை பெறுறதுக்கு வழிகள் இன்றைக்கு வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் விநாயகப் பெருமான், ஆஞ்சநேயர், குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக பூர்வீக சொத்து சம்பந்தமான ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் அதில் கவனம் வேணும். அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்தில், அது முதல் குழந்தையாக இருக்கலாம், ரெண்டாவது குழந்தையாக இருக்கலாம், குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி காதல் திருமணமாக மாறுற நேரங்களில் உங்களுடைய காதல் திருமணமாக மாறுறதுக்கான முன்னேற்றங்கள் அடையும் போது அந்த விஷயத்தில் முடிவெடுக்கும் போது கொஞ்சம் கவனம் தேவை. களியாட்டங்கள் கொண்டாட்டங்கள் போகும்போது கொஞ்சம் கவனம் தேவை. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள விநாயகப் பெருமான், மகாலட்சுமி, குலதெய்வம் கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வீடு, காணி, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை புதியது வாங்குறது, விற்கிறது, அதில் இருக்கிற இன்னல்கள்லாம் தீர்றது அப்படிங்கிறதான வாய்ப்புகள் உங்களுக்கு இன்றைய நாளில் இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையில சில அந்யோன்யங்கள், நட்பு நட்புகள், அன்பு, காதல் எல்லாம் வளர்றதுக்கான வாய்ப்பு இன்றைய நாளில் இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய திறமைகள் வெளிப்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. கல்வி, பாடசாலை கல்வியில் இருக்கிறவங்க, சாதாரண தரம் உயர்தரம் படிக்கிறவங்களுக்கு இன்றைக்கு நாளில் சில முன்னேற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய்மாமன் உறவுகளில் சில நன்மைகளும் நடக்கும். ஆக மொத்தத்தில் மன நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தம்பி தங்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்களுடைய சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் தலையிடுறதாக இருந்தாலும் அவர்கள் விஷயங்களில் மாற்றங்கள் உருவாக்குறதுக்கு நினைச்சாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கிறது. அதே மாதிரி எல்லாரும் ஒரு முயற்சியை செய்து கொண்டிருப்பாங்க. குழந்தைக்கு முயற்சி பண்ணுவாங்க, கல்வி கற்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, வேலைக்கு போகிறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, புதிய தொழில் திறக்கிறது, வியாபாரத்தை, அந்த முயற்சிகளில் இன்றைக்கி தடையோ தாமதம் வரலாம். கவலைப்படாதீங்க, உங்களுக்கான நாளும் கூடிய சீக்கிரம் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பயணங்கள் போகும்போது அதில் கொஞ்சம் கவனம், போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கான வழிமுறைகள் போனால் அந்த காரியம் நடக்குமாங்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டு போங்க. இல்லாட்டி வீண் விரயம் வீண் அலைச்சல்களும் மிஞ்சும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம் கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. கணவன் மனைவி உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாக்குவாதங்கள், உங்களுடைய வாக்குவாதங்கள் வரும்போது உங்களுடைய வார்த்தை பிரயோகங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ போயிட்டு கையில் இருக்கிற சேமிப்புகளை அடகு வச்சோ அல்ல சேமிப்பை எடுத்துக்கிட்டு நான் வீடு வாங்க போகிறேன், வீடு ரிப்பேர் பண்ண போகிறேன், வாகனம் வாங்க போகிறேன், வாகனம் ரிப்பேர் பண்ண போகிறேன், இது எதுவுமே இன்றைக்கி செய்யாமல் இருக்கிறது, அதுக்கு சம்மந்தப்பட்ட முடிவு எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி, இவங்களோட பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது நன்மையை தரும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு புத்துணர்வு கிடைச்ச மாதிரி இருக்கும். புதிய வாய்ப்புகளை தேடுவீங்க. அந்த வாய்ப்புக்கான வழிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தம்பி தங்கைகள் மூலியமாக நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பயணங்களில் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்குள்ளேயே ஒரு உற்சாகம், உத்வேகங்கள் பிறந்த மாதிரியான ஒரு உணர்வுகள்லாம் உங்களுக்கு இருக்கும். ஒரு புத்துணர்வு கிடைச்ச மாதிரி இருக்கும். அந்த வாய்ப்புகளை மேலும் பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக செலவுகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லைன்னா வீண் விரயங்கள், பண இழப்புகள்லாம் நடக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப சம்பந்தப்பட்ட உறவு உறவுகளோட கொஞ்சம் கவனமாக இருங்க. கடல் கடந்து வியாபாரம் செய்வார், கடல் கடந்து தொடர்புடைய ஏதோ ஒரு விஷயங்களை செய்வார், உறவினர்கள் அங்கே இருந்தால் அந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்கள். கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. அது கும்பராசியில் பிறந்த பெண்கள் சில வேளை மாதவிடாய் காலமாக இருந்தால் இரு உதிரப்போக்குகள் அதிகமாக இருக்கும். அந்த விஷயத்திலும் கவனமாக இருக்க. நாளை வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவ சிவபெருமான், தர்மசாஸ்தா புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாருக்கும் வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு தொழில் செய்தால் கூட ஒரு நல்ல வருமானம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வி ரீதியாக எதிர்பார்ப்பு, குடும்ப ரீதியாக எதிர்பார்ப்பு, இப்படி பல எதிர்பார்ப்போடு தான் ஒரு மனித சமுதாயம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அந்த எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளுங்க. இல்லை அதுக்கான நேர காலம் வரும்ன்ற அமைதியாக இருங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையாக இருக்கும். நாளை வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மதாத்தா உங்களோட ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவருடைய அதிபதி தட்சிணாமூர்த்தி, உங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். கவலையை ஒழித்தல். அதில் இன்றைக்கு இயற்கை கடந்த சில நாட்களை இலக் இயற்கையின் ஒழுங்கு நியதிகளை அறிதல், சிந்திக்கும் திறனை ஆற்றலை வளர்த்து கொள்ளுதல், தன்னம்பிக்கை பார்த்துட்டோம். தன்னம்பிக்கை இருக்குது, என்னால் செய்ய முடியும்னு தன்னம்பிக்கை. அப்படியே உட்காந்துருந்தா சரி வருமா? சரி வராது. முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணி அது இதை காரணம். ஒரு தமிழ் சினிமா, இந்தியன் தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முயற்சியை பற்றி பல விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. விடாமுயற்சி, ஒரு சில எதையும் விடாமல் செய்யணும். வெற்றி பெற படங்களில் முழுக்க முழுக்க அதில் வர கதாநாயகர்களெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ முயற்சி பண்ணி அவர் ஒரு நல்ல நிலைக்கு வர்றது, எதிரிகளை வீழ்த்துறது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கதைகள் எல்லாமே அமைஞ்சிருக்கும். இதை தாண்டி எந்த ஒரு கதையும் சினிமாவுக்குள்ளே பெரிதாக வர்றதில்லை. அப்போ அந்த முயற்சிகள் ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணுறனால தான் இன்றைக்கி வெற்றி இருக்காங்க. இன்றைக்கி சாதித்த ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்போ முயற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு இமயமலை ஏறணும்னா அதுக்கு தன்னம்பிக்கை மட்டும் போகாது, அதை முயற்சி பண்ணணும். அந்த முயற்சி பண்ணால் தான் அதை அடைய முடியும். இன்றைக்கி எங்களுக்கு தெரிஞ்ச மல்டி மில்லியனர்ஸ், உலக பணக்காரங்க வரிசையில் இருக்கிற அவங்களும் முயற்சி பண்ணாங்க, இன்றைக்கி வந்துட்டாங்க. கண்டுபிடிச்சவங்க ஒரு ஒருத்தரும் அந்த முயற்சி பண்ணாங்க, அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ முயற்சியை கைவிடாதீங்க, முயற்சி பண்ணுங்க, கவலைகளை உழைச்சிடலாம். மீண்டும் நாளை நச் ராசிபலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.